அன்னை வேளாங்கண்ணி கருணையின் கதை. தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வங்கக்கடலின் கரையை ஒட்டி அமைந்துள்ள சிறிய கிராமம் வேளாங்கண்ணி. இன்று உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையின் மையமாக விளங்கும் இந்த இடம் ஒரு காலத்தில் ஒரு அமைதியான மீனவ கிராமமாக மட்டுமே இருந்தது. ஆனால் அன்னை மரியாளின் அருளால் இந்த சிறிய ஊர் ஒரு மாபெரும் புனித தலமாக மாறியது. அன்னை வேளாங்கண்ணி மக்கள் அன்புடன் அழைக்கும் பெயர் ஆரோக்கிய மாதா. நோய்களை குணமாக்கும் தாயாக, துயரங்களை நீக்கும் தெய்வமாக இன்றளவும் மக்களின் வாழ்வில் ஒளியாகத் திகழ்கிறாள். முதல் அற்புதம், பால்குடம் சுமந்த சிறுவன். பழைய காலத்தில் வேளாங்கண்ணி கிராமத்தில் ஒரு ஏழை சிறுவன் வாழ்ந்தான். அவன் தினமும் அருகிலுள்ள கிராமத்திற்கு பால் எடுத்துச் சென்று விற்பனை செய்து அதிலிருந்து கிடைக்கும் பணத்தில் தனது குடும்பத்தை போஷித்து வந்தான். ஒரு நாள் வெயிலின் கொடுமையால் களைப்புற்ற அந்த சிறுவன் ஒரு ஆலமரத்தடியில் ஓய்வு எடுக்க அமர்ந்தான். அப்போது திடீரென அவன் முன் ஒரு அற்புதமான ஆண் குழந்தையுடன் ஒரு தாய் தோன்றினாள். அவள் முகத்தில் கருணையும் கண்களில் அன்பும் பொங்கின. அந்த தாய் மென்மையான குரலில் சிறுவனிடம், "மகனே, உன் பால் குடத்திலிருந்து என் குழந்தைக்குச் சிறிது பால் தருவாயா?" என்று கேட்டாள். அந்த சிறுவன் ஒரு கணமும் தயங்காமல் பாலை வழங்கினான். குழந்தை பாலை குடித்ததும் தாய் சிறுவனை ஆசீர்வதித்து மறைந்தாள். சிறுவன் பால் விற்கச் சென்றபோது அவன் குடத்தில் இருந்த பால் குறையவில்லை. மாறாக பால் அதிகரித்திருந்தது. இதைக் கண்ட அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அப்போதுதான் அந்த சிறுவன் கண்ட தெய்வீக தரிசனத்தை ஊரார் அறிந்தனர். அந்த ஆலமரத்தடியில் மக்கள் வந்து ஜெபிக்கத் தொடங்கினர். அங்குதான் அன்னை வேளாங்கண்ணியின் முதல் அற்புதம் நிகழ்ந்தது. இரண்டாவது அற்புதம், ஊனமுற்றவனின் குணமடைதல். பல ஆண்டுகள் கழித்து அதே பகுதியில் ஒரு ஊனமுற்ற மனிதன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு நடக்க முடியாத நிலை. அவன் பிச்சை எடுத்து வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அவன் வேளாங்கண்ணி அருகே அமர்ந்திருந்த போது அங்கு மீண்டும் அன்னை மரியாள் குழந்தை இயேசுவுடன் தோன்றினாள். அன்னை அவனை பார்த்து, "மகனே, அருகிலுள்ள ஊருக்குச் சென்று ஒரு தேவாலயம் கட்டும்படி மக்களிடம் சொல்லு" என்றாள். அவன் தன் குறைபாட்டை நினைத்து, "அம்மா, நான் ஊனமுற்றவன், எப்படி நான் போவேன்?" என்று கேட்டான். அப்போது அன்னை, "நீ பயப்படாதே, எழுந்து நட" என்றாள். அந்த நொடியில் அவன் முழுமையாக குணமடைந்தான். எழுந்து நடந்தான். மகிழ்ச்சியுடன் அன்னை சொன்ன செய்தியை மக்களிடம் தெரிவித்தான். இது வேளாங்கண்ணியின் இரண்டாவது மாபெரும் அற்புதமாக கருதப்படுகிறது. மூன்றாவது அற்புதம், கடலில் சிக்கிய போர்த்துகீசியர்கள். 16ஆம் நூற்றாண்டில் போர்த்துகீசிய வியாபாரிகள் ஒரு கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். திடீரென கடலில் ஒரு கொடிய புயல் எழுந்தது. கப்பல் உடைந்துவிடும் நிலை. மரணம் உறுதி என்று எண்ணிய அவர்கள் அன்னை மரியாளிடம் வேண்டுதல் செய்தனர்.
எங்களை காப்பாற்றினால் உம்முடைய பேரில் ஒரு தேவாலயம் கட்டுவோம் என்று அவர்கள் பிரார்த்தனை செய்தனர். அற்புதமாக புயல் அடங்கியது. கப்பல் பாதுகாப்பாக கரையை அடைந்தது. அது வேளாங்கண்ணி கடற்கரை. அவர்கள் தங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றி அன்னை மரியாளுக்காக ஒரு சிறிய தேவாலயம் கட்டினர். காலப்போக்கில் அது இன்று காணும் பிரம்மாண்டமான வேளாங்கண்ணி பேராலயமாக வளர்ந்தது. ஆரோக்கிய மாதா, நோய்களை நீக்கும் தாய். வேளாங்கண்ணி அன்னை குறிப்பாக நோயாளிகளின் தாயாக விளங்குகிறாள். புற்றுநோய், உடல் ஊனம், மனநோய், கண்ணோய் என பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து ஜெபித்து குணமடைந்த பல சாட்சிகள் உள்ளன. அதனால்தான் மக்கள் அவளை ஆரோக்கிய மாதா என்று அழைக்கின்றனர். இங்கு காணப்படும் தங்கம், வெள்ளி, மெழுகு காணிக்கைகள் அனைத்தும் மக்களின் நம்பிக்கையின் சின்னங்கள். ஆண்டு திருவிழா நம்பிக்கையின் பெருவிழா. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 8 முதல் 15 வரை போய் வேளாங்கண்ணியில் நடைபெறும் திருவிழா உலகப் புகழ் பெற்றது. இந்தியாவின் அனைத்து மதத்தினரும் வெளிநாடுகளிலிருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் இதில் பங்கேற்கின்றனர். மத வேறுபாடுகளைத் தாண்டி மனிதர்களை ஒன்றிணைக்கும் தாயாக அன்னை வேளாங்கண்ணி விளங்குகிறாள். அன்னை வேளாங்கண்ணி ஒரு மதத்தின் அடையாளம் மட்டுமல்ல. அவள் கருணையின் வடிவம், நம்பிக்கையின் சின்னம், துயருற்றவர்களின் தாய். இன்றும் அம்மா என்று அழைக்கும் ஒவ்வொரு குரலையும் அவள் அன்புடன் கேட்கிறாள் என்று கோடிக்கணக்கான இதயங்கள் நம்புகின்றன. அன்னை வேளாங்கண்ணியின் அருள் அனைவருக்கும் ஆரோக்கியமும் அமைதியும் நலமும் அளிக்கட்டும். ஆரோக்கிய மாதா, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.